வணக்கம், வாழ்க வளமுடன். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறு ஒரு ஃப்ளாஷ்பேக்கு கதை உங்களுக்கு. ஏன்னா சில வாழ்வியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை புரிந்து கொள்வதற்கு ஒரு உதாரணமும் ஒரு கதையும், அதுவும் நடந்த கதையாக இருந்தால் ரொம்ப நல்லது. அப்படி எடுத்து சொல்லும்போது அது மனசில் பதியும். குறிப்பாக உங்கள் மூலியமாக உங்களோட குழந்தைகளுக்கு, வருங்கால சந்ததிகளுக்கு இதை நீங்கள் எடுத்து சொல்லும்போது அவங்க மனசில் ஈஸியாக பதியும். ஓகே, மறுபடியும் கதைக்கு வருவோம். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டில் மின்சார விளக்கை கண்டுபிடித்த சிறந்த கண்டுபிடிப்பாளரான தாமஸ் ஆல்வா எடிசன் ஒரு காரை வடிவமைக்கும் யோசனையில் வேலை செய்து கொண்டிருந்தார். அவர் தம்மிடம் வேலை பார்த்து கொண்டிருக்கும் ஒரு இளைஞன் ஒரு சோதனைக்காரை உருவாக்கி இருப்பதை கேள்விப்பட்டார். எடிசன் அந்த இளைஞனை நியூயார்க்கில் நடந்த தனது நிறுவனத்தின் பார்ட்டியில் சந்தித்து கார் பற்றி கேட்டறிந்தார். அவர் தனது மாணவர், அதாவது தன்னோட எம்ப்ளாயி மாதிரி இருந்த அந்த நபரோட ஐடியாக்களால் ஈர்க்கப்பட்டார். அந்த இளைஞனைப் போலவே அவருக்கும் ஒரு காரை வடிவமைக்கும் அதே யோசனை இருந்தது. எடிசன் மின்சார ஆற்றல் மூலமாக அந்த காரை இயக்கும் ஐடியாவில் இருந்தார். ஆனால் அந்த இளைஞன் காரை இயக்குவதற்கு பெட்ரோல் இன்ஜினை பயன்படுத்தப் போவதாக கூறினான். அவர் ஆச்சரியத்தில் தனது கையை மேஜை மீது குத்தி, இளைஞரே, அபாரம், உண்மையில் உனது யோசனை சிறப்பானது. வெற்றிக்கான விஷயங்கள் அனைத்தும் உங்களிடம் உள்ளது. நீங்கள் பெரிய வெற்றி பெறுவீர்கள் என்று வாழ்த்தினார். அந்த நேரத்தில் அமெரிக்காவில் மிகவும் மதிக்கப்படும் கொண்டாடப்படும் கண்டுபிடிப்பாளரின் இந்த ஊக்கமூட்டும் வார்த்தைகளால் ஹென்றி ஃபோர்டுங்கிற அந்த இளைஞன் தனது வேலையை தொடர்ந்தார். ஒரு காரை கண்டுபிடித்தார். பிறகு ஒரு கார் தொழிற்சாலையை தொடங்கினார். பெரும் பணக்காரரானார். இது நடக்குது. நடந்து முடிஞ்ச பிறகு டிசம்பர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஒன்பதாம் தேதி எடிசனின் ஆய்வகம் ஒன்று, அந்த அவரோட லேபு மற்றும் தொழிற்சாலை தீக்கிரையானது. அறுபத்தேழு வயதுக்காரர் அவர். காப்பீட்டு, அதாவது இன்சூரன்ஸ் பண்ணியிருந்த தொகையும் போதுமானதாக இல்லை. அந்த எரிஞ்சிக்கிட்டு இருந்த சாம்பல் அடங்கும் முன் அந்த காரை கண்டுபிடிச்ச இளைஞன் இருக்கிறார் இல்லையா, ஹென்றி ஃபோர்டு, அவர் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் டாலருக்கான ஒரு செக்கை கொண்டு வந்து எடிசனிடம் கொடுக்கிறார். உங்களுக்கு மேலும் தேவைப்பட்டாலும் உதவ நான் இருக்கிறேன் என்று கூறி சென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் ஹென்றி ஃபோர்டு தனது வீட்டை எடிசனின் வீட்டிற்கு அடுத்த கட்டிடத்திற்கு மாற்றினார். சில ஆண்டுகளுக்கு பிறகு எடிசன் நடக்க முடியாமல் சாய்வு நாற்காலியில் அவரது மருத்துவர்களால் உட்கார வைக்கப்பட்ட போது ஹென்றி ஃபோர்டு தனது வீட்டில் ஒரு சக்கர நாற்காலியை வாங்கினார். தனது நண்பர் மற்றும் வழிகாட்டியான எடிசன் அவர்கள் அங்குமிங்கும் நகர வேண்டும் என்பதற்காக தனது வீட்டில் பெரிய அறையை நிறுவினார். எடிசன் ஹென்றி ஃபோர்டு இவங்களோட நட்பு அவ்வளோ பலமாக இருந்தது. எடிசனுங்கிற ஒரு மூத்த விஞ்ஞானி, உலகம் போற்றும் விஞ்ஞானியாக இருந்தவர், ஹென்றி ஃபோர்டுங்கிற ஒரு சாதாரண மனிதனுக்கு தன்னை, அதாவது அவரோட பலத்தை உணர்த்தி அவரை அந்த கார் கண்டுபிடிப்புக்கும் முனைப்பாக வேலை செய்ய தூண்டிய அந்த செயல்ங்கிறது ஹென்றி ஃபோர்டுக்கே அவர் மேலே நம்பிக்கை வர வச்சுது. இவ்வளோ பெரிய விஞ்ஞானி நம்ம செய்கிற இந்த பிளானை நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குதுன்னு சொல்கிறாரேங்கிற அந்த ஃபீல், அப்போ நம்ம செய்கிறது கரெக்டாக தான் இருக்குதுன்னு சொல்லி ஹென்றி ஃபோர்டுக்கே அந்த நம்பிக்கையை உணர்த்தியவர் எடிசன். அதனால் வாழ்நாள் முழுவதும் தமக்கான ஒரு நல்ல நண்பரை, அதாவது எடிசனோட நட்பை அவர் பெற்றது மட்டும் இல்லாமல் அவருக்கு நன்றி கடன் பட்டவராகவும் இருந்திருக்கிறார். இந்த கதையில் நம்ம கற்றுக்கொள்ளும் பாடம் என்ன பார்த்தோம்னா, மற்றவர்களின் வெற்றியை கண்டு பொறாமை கொள்ளாதீர்கள். ஒன்று, உங்களால் பந்தயத்தில் வெற்றி பெற முடியாவிட்டால் சாதனையை முறியடிக்க உங்களுக்கு முன்னால் ஓடுபவர்களுக்கு உதவுங்கள். உங்கள் மெழுகுவர்த்தி மற்றொரு மெழுகுவர்த்தி ஏற்றும்போது அது தனது ஒளியை இழக்காது. அதாவது நம்ம ஒரு மெழுகுவர்த்தி மூலமாக இன்னொரு மெழுகுவர்த்தி ஏற்றி வைக்கும்போது உங்களின் மெழுகுவர்த்தி தனது ஒளியை இழக்காது. அதனால் உங்களுக்கு தெரிந்ததை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். உங்களுக்கு என்ன, உங்களை உங்களுக்குள் பூட்டிக் கொள்ளாதீர்கள். மற்றவர்களை பாராட்டுங்கள். அந்த பாராட்டுதல் மூலமாக அவர்களின் உத்வேகம் அதிகரிக்க நீங்கள் ஒரு தூண்டுகோலாக இருங்கள். இது ஒரு பெரிய நல்ல மெசேஜ். ஏன்னா இந்த காலத்தில் பலர் இதை செய்யறதில்ல, ஒரு அப்ரிஷியேட் கூட பண்ணுறதில்ல, thank you சொல்கிறதில்ல, சூப்பர் சொல்கிறதில்ல. இதையெல்லாம் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. சின்ன சின்ன அச்சீவ்மெண்ட், சின்ன சின்ன விஷயங்களை பண்ணும்போது அவர்களை பாராட்டுங்கள், அவர்களை தட்டி கொடுங்கள், ஊக்கப்படுத்துங்கள். யாருக்கு தெரியும், அவர்களும் ஒரு ஹென்றி ஃபோர்டாக மாறலாம். வாழ்க வளமுடன்.